ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவழியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்போ காப்போ. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, தேகம் சிறக்க யோகம் உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்கச் செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்பொழுது நாம் பார்த்து கொண்டு வருவது மாணவர்களுக்கும் இளைஞர்களுக்கும் சுறுசுறுப்பாக உற்சாகமாக ஆரோக்கியமாக வாழக்கூடிய யோக முதிரைகளாக பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடியது முதுகுத்தண்டு திடமாக இருக்கணும். அந்த முதுகுத்தண்டு திடமாக இருந்தால் தான் அதை சார்ந்த உள்ளுறுப்புகள் சிறுநீரகம், சிறுநீரகப்பை, சிறுகுடல், பெருங்குடல், இதயம், நுரையீரல் அனைத்துமே நன்றாக இருக்கும். அப்போ இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடிய மாணவர்கள் நிமிர்ந்து உட்காராத நிலையில் நிறைய பேர் இருக்கிறாங்க. பள்ளிகளில் கூட அவர்களுக்கு சேர் கொடுத்துட்றாங்க. எல்கேஜி படிக்கக்கூடிய பள்ளியிலேருந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு ஏசி ரூமு சேர் கொடுத்துட்றாங்க. அந்த சேரில் சாஞ்சமானக்கே இருக்கிறாங்க. அந்த பள்ளி பருவத்திலேயே முதுகுத்தண்டை நேராக உட்கார்ந்து அமரக்கூடிய அந்த பழக்கத்தை கற்றுக் கொடுத்துடணும். அப்போ யோகாசனங்கள் யார் ஒருவர் பள்ளி பருவத்தில் செய்கின்றார்களோ அவங்க கீழே குனிந்து உட்காரவே மாட்டாங்க. நிச்சயமாக இந்த ஆசனங்களை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிட்டீங்கன்னா சுறுசுறுப்பும் உற்சாகமும் தாண்டவமாடும். அதேபோல் முதுகுத்தண்டை எப்பொழுது நிமிர்ந்து உட்காரக்கூடிய பழக்கம் ஏற்படும். அந்த முதுகுத்தண்டு நேராக இருந்தால்தான் மூளை செல்களுக்கு இரத்த ஓட்டம் நன்றாக பாயும். பாசிட்டிவ் தாட்னு சொல்கிற பாருங்க, அந்த நேர்முகமான சிந்தனை, எதிர்முகமான சிந்தனையே வராது. பெரியவர்களை மதிக்க கற்றுக்கொள்வார்கள். ஆசிரியர்கள் கூறுவதை அவர்கள் ஏற்று நடப்பார்கள். எப்பொழுதுமே நற்சிந்தனையே இருக்கும். யார் ஒருவர் இந்த யோக பயிற்சிகளை செய்கின்றார்களோ, அதுவும் பள்ளி பருவத்திலே நம்ம அதை கொடுத்துட்டோம் அப்படின்னா வளர்ந்து வரக்கூடிய காலகட்டத்தில் திடமான முதுகுத்தண்டும் வளமான வாழ்க்கையும் பெற்று வாழலாம். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, முதலில் நாம் காண இருப்பது வீரபத்ராசனம். இது நின்ற நிலையில் செய்யக்கூடிய ஒரு ஆசன நிலை. முதல்ல இந்த மாதிரி நின்றுக்கோங்க, கண்களை மூடிக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு 3 முறை. மனசுனால் வலது பக்கம் இடது பக்கம் பேலன்ஸ்டு வெயிட் கொடுத்துக்கோங்க. இப்போ இந்த ஆசன நிலைக்கு வாங்க. ஒவ்வொரு ஸ்டெப்பாக எப்படி பண்ணுறாங்கன்னு பார்த்துக்கோங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இது நிதானமாக பேலன்ஸ் பார்த்துட்டு பொறுமையாக பண்ணணும். மீண்டும் ஒரு முறை அடுத்த பக்கத்தில் பண்ணுறாங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. ப்ரீத்திங் நார்மல் பண்ணிக்கோங்க. கைகளை பக்கவாட்டில் வச்சுக்கோங்க. கண்களை மூடிக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு 3 முறை.
நேயர்களுக்காக மீண்டும் ஒரு முறை ஒவ்வொரு பக்கமாக ஒவ்வொரு ஸ்டெப்பாக எப்படி பண்ணுறாங்கன்னு பார்த்துக்கோங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. மெதுவாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த பக்கம் 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். இப்போ அடுத்த ஆசனம் உட்டானாசனம் அப்படிங்கிற ஆசனம் பண்ண போகிறாங்க. இது நின்ற நிலையில் செய்யக்கூடிய ஒரு ஆசன நிலை. ஒவ்வொரு ஸ்டெப்பாக பண்ணிக்கோங்க. கைகளை தலைக்கு மேலே உயர்த்திக்கோங்க. மெதுவாக மூச்சு வெளியே விட்டுட்டே கைகளை அந்த மாதிரி பிடிச்சிக்கோங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். கைகளை பக்கவாட்டில் வச்சுக்கோங்க. கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். மீண்டும் ஒரு முறை கைகளை தலைக்கு மேலே உயர்த்திக்கோங்க. ரெண்டு கைகள்னால கால் விரலை பிடிச்சிக்கோங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். ரெண்டு கால் சேர்த்து வச்சுக்கோங்க. கை பக்கவாட்டில் வச்சுக்கோங்க. கண்ணை மூடிக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு 3 முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். இப்போ அமர்ந்த நிலையில் ஒரு முக்கியமான முத்திரைகள் பார்க்க போகிறோம். நேயர்களே, முதலில் நாம் காண இருப்பது பிரம்மா முத்திரை. இந்த முத்திரை செய்வதற்கு முன்பாக இவ்வாறு நிமிர்ந்து உட்கார்ந்தோன்னு இது சுகாசன நிலை. கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். கண்களை திறந்து கொள்ளுங்கள். இப்போ பிரம்மா முத்திரை, ஆதி முத்திரை பண்ணிவிட்டு கை அப்படி வச்சுக்கோங்க. ஒரு 5 டைம்ஸ் மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விடுங்க. இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். காலை மாலை இருவேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். நுரையீரலுக்கு நல்ல ஒரு சக்தி கிடைக்கும். சுறுசுறுப்பாக உற்சாகமாக இருக்கலாம். நோய் எதிர்ப்பாற்றல் கிடைக்கும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த முத்திரை ஹாகினி முத்திரை. எல்லா கைவிரலுனையும் சேர்த்துக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க. ஒரு 3 முறை.
இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். காலை மாலை இருவேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். மாணவர்கள் படிப்பதற்கு முன்பாக இந்த முத்திரையில் 5 நிமிடங்கள் இருந்துட்டு படிக்கக்கூடிய நிலைக்கு வாங்க. நீங்கள் படிக்கக்கூடிய பாடங்கள் எல்லாம் நல்ல கான்சன்ட்ரேஷன், மெமரி பவரில் நல்லா இன்க்ரீஸ் ஆகும். மனதில் அது அப்படியே நன்றாக பதியும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வஜ்ராசனத்தில் இந்த முத்திரை பண்ண போகிறாங்க. பொறுமையாக வஜ்ராசனம் போட்டுக்கோங்க. மாணவர்களுக்கும் இளைஞர்களுக்கும் உடல் வளையும் தன்மை ஈஸியாக இருக்கும். வஜ்ராசனத்தில் அமர்ந்து கண்களை மூடிக்கோங்க. முதல்ல மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 முறை. இப்போ பிரம்மா முத்திரை, கண்களை திறந்துக்கோங்க. ஆதிமுத்திரை பண்ணிவிட்டு கை இந்த மாதிரி வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 முறை. இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். காலை மாலை இருவேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஹாகினி முத்திரை எல்லா கைவிரல் நுனியும் சேர்த்துக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். காலை மாலை இருவேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். மாணவர்கள் வஜ்ராசனத்தில் அமர்ந்து 5 நிமிடம் இந்த ஹாகினி முத்திரை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நல்ல மெமரி பவர் இன்க்ரீஸ் ஆகும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படி சின்முத்திரை, பெருவிரல், ஆள்காட்டி விரல் நுனி, கண்களை மூடி உங்களது ஆழ்மனதை தலைவலி தசைகள் அதில் டீப்பாக அப்ளை பண்ணுங்கள். அந்த தசைகளில் இருக்கக்கூடிய எல்லா டென்ஷனையும் அந்த பூமிக்கு எர்த் பண்ணிட்டோம். மனசுனால் அப்படியே ரிலாக்ஸ் பண்ணுங்கள். தோள்பட்டை வலி தசைகள் மனதினால் அப்படியே ரிலாக்ஸ் பண்ணுங்கள். வலதுகை வலி தசைகள் மனசுனால் டீப்பாக ரிலாக்ஸ் பண்ணுங்கள். இடதுகை வலி தசைகள் மனசுனால் அப்படியே ரிலாக்ஸ் பண்ணுங்கள். ஹிருதயத்தின் வலி தசைகள் மனதினால் அப்படியே ரிலாக்ஸ் பண்ணுங்கள். வயிற்று வலி தசைகள் மனசினால் அப்படியே ரிலாக்ஸ் பண்ணுங்கள். வலதுகால் இடதுகால் வலி தசைகள் டீப்லி ரிலாக்ஸ். இப்போ இரு நாசி வழியாக மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை.
இப்போ உங்கள் மனதை அப்படியே ஆக்ஞை சக்கரம், நெற்றி புருவ மையம், நெற்றி புருவ மையத்தில் உங்களது மூச்சோட்டத்தை கூர்ந்து தியானிக்கவும். நல்ல பிராணசக்தி அந்த பகுதி முழுக்க கிடைப்பதாக எண்ணுங்கள். சாந்தமான மனநிலையில் நெற்றி புருவ மையத்தில் உங்களது மூச்சோட்டத்தை ஒரு 2 நிமிடங்கள் கூர்ந்து தியானிக்கவும். இப்போ 2 நாசிலையும் மெதுவாக மூச்சை உள்ளழுங்க. ஒரு 5 செகண்ட் மூச்சு அடைக்கோங்க. 1 2 3 4 5. மெதுவாக மூச்சு வெளிய விடுங்க. மீண்டும் ஒரு முறை மூச்சை உள்ளழுங்க. ஒரு 5 செகண்ட் மூச்சு அடைக்கோங்க. 1 2 3 4 5. மெதுவாக மூச்சு வெளிய விடுங்க. இப்போ உங்கள் உணர்வு அப்படியே இதயத்தினுடைய உள்பகுதி அநாகத மையம், அந்த பகுதி முழுக்க நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். இதயத்தினுடைய துடிப்பு சீராக இருப்பதாக எண்ணுங்கள். உங்களது உணர்வை இதயத்தினுடைய உள்பகுதியிலே தியானிக்கவும். தைமஸ் சுரப்பி சரியாக இயங்குவதாக எண்ணுங்கள். காலை மாலை இருவேளையும் இந்த பயிற்சியை சாப்பிடுவதற்கு முன்பாக ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க. நேயர்களே, இன்றைக்கு பார்த்த இந்த பயிற்சி இடைவிடாமல் தொடர்ந்து பயிற்சி பண்ணிகிட்டே வாங்க. சுறுசுறுப்பு கிடைக்கும், உற்சாகம் கிடைக்கும், பாசிட்டிவ் தாட் கிடைக்கும், மூளை செல்களுக்கு நல்ல இரத்த ஓட்டம் பாயும். நாம் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முடிவும் நிதானமாக, அதாவது பாசிட்டிவ் தாட்டோடு எடுக்கக்கூடிய முடிவாக அமையும். வாழ்வில் ஏற்படுகின்ற தடைகளை, குறிப்பாக மாணவ செல்வங்களுக்கு ஏற்படுகின்ற அந்த சோம்பலை நீக்கி சுறுசுறுப்பாக வாழ்கின்ற ஒரு நிலை கிடைக்கும். தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் மாணவர்களுக்கும் இளைஞர்களுக்கும் உகந்த பயிற்சிகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.